அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மௌலானா மௌலானா ஒரு நாலு நாளாக உங்களை எந்த ஒரு வீடியோஸும் போடவே இல்லையே மௌலானா, என்னாச்சு? உடம்பு எதனா சரியில்லையா? இன்றைக்கி ஒரு சந்தேகம் மௌலானா எனக்கு. நெயில் பாலிஷ் போட்ட நிலையில் ஒரு பெண் ஒழு செய்தால் அந்த ஒழு கூடுமா கூடாதா மௌலானா? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமாம்பா, கேள்வி கேட்க யாரும் இல்லாததுனால ஒரு சில நாட்களாக எந்த பதிவும் போடலை. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல கேள்வி. ஒரு பெண்கள் நெயில் பாலிஷ் அணிந்து போட்டுக்கொண்ட நிலையில் ஒது செய்யலாமா என்று கேட்டிருக்கீங்க. பொதுவாகவே ஒது செய்யக்கூடிய நேரத்தில் சுத்தம் என்று சொல்லுகின்ற இடம், அதாவது எந்த இடத்திலெல்லாம் நாம் ஒது செய்கிறோமோ அந்த இடத்தில் ஏதாவது ஒரு திரவம் ஒட்டி இருக்கிறது. ஒட்டியிருக்கக்கூடிய திரவத்திற்கு மேல் நாம் ஒது செய்வதினால் ஒதுவினுடைய தண்ணீர் அந்த இடத்தில் போய் சென்றடையாது என்று இருந்தால் ஒது என்பது கூடாது. அந்த திரவத்தை அகற்றிவிட்டு தான் ஒது செய்ய வேண்டும். இப்போ நெயில் பாலிஷும் அப்படிதான். விரல் என்பது ஒது செய்யக்கூடிய ஃபர்தாக்கப்பட்ட இடத்திலே ஒன்று. அந்த இடத்திலே அந்த ம நெயில் பாலிஷ் என்ற திரவம் ஒட்டி இருப்பதினால் தண்ணீர் என்பது உள்ளே போய் சென்று அடையாது என்பதினால் ஒது என்பது நெயில் பாலிஷுக்கு மேலால் செய்வது கூடாது. முதலிலே அந்த நெயில் பாலிஷை சுரண்டி விட்டு பிறகுதான் ஒது செய்ய வேண்டும். இதன் மீது தான் ஃபத்வா கொடுக்கப்பட்டு இருக்கின்றது.